வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூன்று ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த ஓட்டு வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் இடுவாய் வில்லேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து கூப்பிட்டா கேட்குற தூரங்க. பஸ் ஸ்டாப்லேயே பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது வீடுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், தார் ரோடு. இந்த ரோட்டில் போனோம்னா பஸ் ஸ்டாப்லேருந்து போனோம்னா ரெண்டாவது வீடுங்க. மூன்று ஓட்டு வீடுங்க. மூணுமே வடக்கு பார்த்து இருக்குது, சைட்டு கிழக்கு பார்த்து இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், வண்டி நிற்கிது பாருங்கள். இந்த வீடு தான். இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சைட்டு கிழக்கு பார்த்துங்க. மூணு வீடு, மூணு வீடுமே வடக்கு பார்த்து இருக்குதுங்க. மொத்தமாக அப்படியே கொடுத்துட்றாங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காம்பவுண்டு நல்லா ஆள் உயரத்துக்கு காம்பவுண்ட் இருக்குங்க. இந்த ஓட்டு வீடு கட்டி ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கலாம், பார்த்துக்குங்க. மூணுலேயுமே குடியிருக்கிறாங்க. பாருங்கள், மூணு ஓட்டு வீட்லேயுமே குடியிருக்கிறாங்க. கேட்டு, இந்த கேட்டுக்குள்ளே போனால் மூணு ஓட்டு வீடு. பார்த்திங்கன்னா இபி இருக்குதுங்க, சர்வீஸ் இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குது, அண்டு வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. பாருங்கள், தண்ணி வந்துட்டுருக்கு பைப்பில். பஞ்சாயத்து டேபுங்க. தொட்டி நம்பிருச்சு. இங்கே தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. மூணு வீடுமே பிஸியாக இருக்குது. அதாவது வாடகை கிடைக்கிறதில்ல இந்த ஏரியாவில். மூணு வீடுக்கும் சேர்ந்து வாடகை பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா வருங்க. ஆறாயிரரூவா வரும். ரெண்டு டாய்லெட் பாத்ரூமுங்க அவுட்டரில் இருக்குது பாருங்கள், கடைசியில் இருக்குது பாருங்கள். ரெண்டு டாய்லெட்டு, ரெண்டு பாத்ரூம் இருக்குதுங்க. மூணு வீட்டுக்கு சேர்ந்து ரெண்டு இருக்குதுங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. Investment purpose வாடகை வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தகுந்த இடங்க இது. பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு, மூணு வீடு, மூணு ஓட்டு வீடு, மூணு வீடு வடக்கு பார்த்துருக்கு. தண்ணி வசதி இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டு. ரெண்டே முக்கால் சென்ட்டில் மூணு வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. அப்படியே இந்த ஓட்டு வீடு, இடம், தண்ணி பைப்பு, சர்வீஸு எல்லாம் சேர்ந்து அவங்க பார்த்தீங்கன்னா மொத்த விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க, நாங்கள் மீடியேட் பண்ணுறோம். அவுட்டில் ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க, அதுதான் பார்க்குறீங்க.
பாருங்கள், ஒரு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் காமிக்கிறேன் உங்களை வீடியோ. உள்ளே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஒன்று, ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. கிச்சன் ஒரு ஹாலுங்க ஹாலுங்க மொத்தம் ஆறாயிரரூவா வாடகை வருதுங்க. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இது கொஞ்சம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை ஏழு லட்ச ரூபா. இது மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட் ஏரியாங்க. ஃபுல்லாக பார்க்கிங் விட்டுருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. மேலும் தகவல் வேணுன்னா கூப்பிடுங்க. மூணு வீடு சேர்ந்து ஆறாயிரரூவா வாடகை வருதுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.